மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். எப்படி நாங்க வெயிட்டை குறைச்சி கொள்றது, என்ன உணவுகள் நாங்க சாப்பிடலாம், என்ன உணவுகளை நாங்க தவிர்த்து கொள்ளணும், அடுத்தது வந்து நாங்கள் வாழ் எங்களோட வாழ் வாழ்வியல் முறையில என்னென்ன மாற்றங்களை நாங்கள் கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளோட இந்த ஹெர்பல் மெடிசின்ஸ் இருக்கும் இல்லையா, அல்லது வந்து இந்த மூலிகைகளாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக நாங்கள் பாவிக்கிற பொருட்கள், இப்படி இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை நாங்கள் மருந்தாக உட்கொள்ளலாமா, உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் இதில் வந்து பின்பற்றலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது சம்பந்தமான பூரண தெளிவு தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்களோட உணவு முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ச சாதாரணமாக ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் லோ கார்ப் டயட். நாங்கள் கார்போஹைட்ரேட்டை குறைவாக எடுத்துக்கொண்டு புரதம் மற்றும் சத்தான அல்லது வந்து ஆரோக்கியமான கொழுப்புக்களை அதிகமாக எடுத்துக்கொள்றது வந்து சிம்பிளாக எப்படி ஒரு டயட் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து டிஸ்கிரைப் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பெரிய ஒரு டயட் பிளானை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணுமா, அல்லது சாதாரணமாகவே நாங்கள் சாப்பிட்ற உணவுகள்ல இருந்து எங்களோட உணவு முறைகள்ல இருந்தே நாங்கள் வந்து இதை பின்பற்றலாமா, வீட்டுக்கு நாங்கள் எல்லாருக்கும் சமைக்கிறதோட எங்களுக்கும் சமைச்சு கொள்ளலாமா, இப்படியான கேள்விகளுக்கு வந்து ஒரு பதில் ஒன்று தரலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஒரு மீல் பிளான் அல்லது PCOD இருக்கிற பெண்கள் உங்களுக்கு ஒரு டயட் பிளானை பிளான் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாளில் எத்தனை வேளை நீங்கள் சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் அவுட் ஒரு பிரேக் டவுனை வந்து நாங்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வருவோம். நீங்கள் காலையில் எழும்பினதும் சாப்பிட்றீங்க. நம்ம வந்து நிறைய பொதுவாகவே இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருக்கிற நம்ம வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு செட் ஆஃப் மீல் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான், லஞ்சுக்கு இதுதான், டின்னருக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். ஸோ அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் காலையில் எழும்பினதுமே வந்து வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் வார்ம் வாட்டர், இளஞ்சூடான தண்ணி குடிக்கிறதோட உங்களோட நாளை ஆரம்பிக்கிறது உங்களோட செரிமானத்துக்கு அல்லது வந்து உங்களோட இந்த அனுசேபம் மெட்டபாலிசம் எல்லாம் வந்து சரியாக நடக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம நைட் ஃபுல்லாக தூங்கி இருப்போம், நம்மளோட சிஸ்டம் வந்து ஒரு ஸ்லீப் மோட்ல இருந்திருக்கும் இல்லையா. ஸோ காலையில் எழும்பினோடனே அதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த வார்ம் வாட்டர், நீங்கள் கிளாஸ் ஆஃப் வார்ம் வாட்டர் குடிக்கிறது வந்து சிறந்ததாக இருக்கும். அடுத்ததான் வந்து நான் வந்து இந்த டீ குடிச்சு பழகிட்டேன், காஃபி குடிச்சிட்டேன் பழகிட்டேன், எனக்கு வந்து இந்த டீயோ காஃபியோ ஸ்கிப் பண்ண முடியலை, வெயிட் லாஸ் பண்ணால் வந்து டீ காஃபியை வந்து நான் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணுமா, தலைவலி வருது, இப்படியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் கம்ப்ளீட்டாக இதை ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நீங்கள் வந்து இதை கண்டினியூ பண்ணலாம். ஆனால் இந்த கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒன்று இருக்கு இல்லையா, சில பேரை பார்த்துருப்போம், PCOD இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், சாதாரண பெண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு டீ குடிக்கிறது அல்லது அஞ்சு தரம் ஆறு தரம் காஃபி குடிக்கிறது, ஒர்க் பண்ணுறவங்கன்னா ஆஃபீஸில் வந்து காஃபி எடுக்கிறது, ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து இருக்கும். இது ஒரு பிழையான முறைமையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு காலையில் ஈவினிங் அப்படின்னு நீங்கள் காஃபி குடிக்கிறீங்க, டீ குடிக்கிறீங்கன்னா நீங்கள் வளமையாக எடுக்கிறத விட நீங்கள் ஒரு பெரிய மக்கில் குடிக்கிறீங்கன்னா சாதாரணமான ஒரு டீ கப்பில் குடிக்கலாம், அல்லது சாதாரணமான டீ கப்பில் குடிக்கிறீங்கன்னா ஹாஃபாக குடிக்க ஹாஃபாக குறைத்து கொள்ளலாம்.
இதில் வந்து நீங்கள் எடுக்கிற சுகரோட அளவை நீங்கள் குறைக்கலாம். சில பேர் ரெண்டு டீஸ்பூன் மூணு டீஸ்பூன் சுகர் போடுறவங்களை கூட பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அல்லது ஒன் டீஸ்பூனாக உங்களோட டீயில் இருக்கிற அந்த சுகரோட அளவும், மில்க் நீங்கள் மில்க் பவுடர் பாவிக்கிறீங்க அல்லது ஃபுல் க்ரீம் மில்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதோட அளவை நீங்கள் குறைத்து கொள்ளலாம். ஸோ இதற்கு நீங்கள் எடுக்கிற மில்க் வந்து செமி ஸ்கிம் மில்க் அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் ஃபேட் மில்க் வந்து நீங்கள் பாவிக்கலாம். ஸோ இப்படி கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களோட டீ கப் காஃபி கப்பை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து ஏர்லியாகவே எடுக்கலாம். எட்டு மணி எட்டரைக்கலாம் உங்களோட காலை சாப்பாடு வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் நீங்கள் என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் பொதுவாகவே இப்போ ஒரு பிரெட்டுன்னு சொன்னால் மூணு நாலு ஸ்லைஸ் பிரெட்டை வந்து சாப்பிடுவோம் சாண்ட்விச்சாக. அப்படி இல்லைன்னா தோசை, இட்லி, ரொட்டி, அதாவது மைதாமா கோதுமால செய்கிற ரொட்டி, இப்படியான வழக்கங்கள் எங்கள்கிட்ட இருக்கும். ஸோ இந்த முறையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் உங்களை மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் ஒரு பிரெட் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஹோல் கிரெயின் பிரெட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, முழு தானியங்களான அந்த ப்ரௌன் பிரெட், அதில் ஒரு ஸ்லைஸும் முட்டை நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம், இரண்டு முட்டை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ முழு முட்டையாக, அதாவது மஞ்சக்கரோடு சேர்ந்து எக் யோக்கோடு சேர்ந்து இரண்டு முட்டைகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அவிச்சு சாப்பிடலாம் அல்லது வறுத்து சாப்பிடலாம். எப்படியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இந்த முட்டையை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம் உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அப்படி இல்லை நீங்கள் ஏதாவது தோசை சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் கூட சிறு தானியங்களாலான அல்லது பாசிப்பயிர் இருக்கு இல்லையா, ஸோ அதை நாங்கள் ஊற வச்சு அதில் ச தோசை ஒன்று செய்து அதுக்கு மேலே ஒரு முட்டையை வ விட்டு அது இரண்டு முட்டைகள் விட்டு இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இதற்கு நீங்கள் தொட்டுக்கொள்றதுக்கு வந்து ஒரு சட்னி, தேங்காய் வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ தேங்காய் சம்பலாக இருக்கட்டும் அல்லது சட்னி, ஸோ இப்படியான உணவுகளை நீங்கள் எடுக்கலாம். அது இல்லாமல் ரொம்பவே ஃபைபர் இருக்கிற ஓட்ஸ் வந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த ஓட்ஸும் அதில் வந்து பழங்கள் ஒரு பனானாவை சேர்த்துக்கொண்டு அல்லது ஒரு ஆப்பிள் சேர்த்து கொஞ்சம் செமி ஸ்கிம் மில்க் விட்டு, ஸோ இப்படி வந்து உங்களோட உணவு முறைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். ஸோ இந்த போர்ஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டு இருந்த நாலு இட்லி அல்லது நாலு தோசை அப்படிங்கிறத ரீப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்ற நேரம் அதோட ஏதாவது ஒரு ஃப்ரூட் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு வாழைப்பழமாக இருக்கட்டும் அல்லது ஒரு ஆப்பிள், ஸோ எப்படியாவது ஒன்று நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து இந்த உணவுகள், இந்த ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரூட்ஸால் ஒரு ஸ்மூதி ஒன்று செய்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஒரு ஜூஸ் செய்து சுகர் போடாமல் இயற்கையாகவே ஸ்வீட் இருக்கிற ஒரு வாட்டர் மெலனை அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி கொஞ்சம் செமி ஸ்கிம் மில்க் விட்டு கொஞ்சம் நட்ஸ் விட்டு இப்படி ஒரு கிளாஸ் ஆஃப் ஒரு ஹெல்தி ஸ்மூதி வந்து உங்களோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுக்கலாம். ஸோ நீங்கள் அஞ்சு நாள் அப்படின்னு சொன்னால் ஒரே உணவை ரிப்பீட் பண்ணாமல், இப்போ இதுலேயே நான் ஒரு நாலஞ்சு பிரேக்ஃபாஸ்ட் ஐடியா சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரியான ஐடியாஸ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஒரு வெரைட்டியாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து நீங்கள் அவகாடோ வந்து நல்லாவே சேர்த்துக்கொள்ளலாம். இதில் வந்து ஹெல்த்தியான ஃபேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முதல்ல நம்ம ஒரு வெயிட் லாஸ் வீடியோவில் கூட பார்த்துருப்போம். ஸோ இந்த அவகாடோ வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். அது தவிர நான் சொன்ன மாதிரி முட்டையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து பட்டர் சேர்த்துக்கொள்வது. நீங்கள் ஒரு பிரெட் ஸ்லைஸ் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கொள்வது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட அந்த ஹெல்தி ஃபேட்டை வந்து உங்களோட உடம்புக்கு காலையிலே கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இப்போ காலை சாப்பாடு முடிச்சிடும். அடுத்த ஸ்நாக் டைம். இந்த ஸ்நாக் டைமில் வந்து நாங்கள் ஒரு பதினோரு மணி பதினொன்றரை அப்படி அந்த மாதிரியான நேரத்தில் ஸ்நாக்காக ஒரு டீ காப்பும் அதில் நாலு பிஸ்கட்டை தொட்டு சாப்பிட்றது. ஸோ இப்படியான இயல்புகள் வந்து எங்களுக்கு இருக்கும். அல்லது இந்த போண்டா, பஜ்ஜி இப்படியான உணவுகளை சாப்பிட்றது. ஆஃபீஸ் போகிறவங்கன்னு சொன்னால் கிறிஸ்ப் பேக்கெட்ஸ், சிப்ஸ் பேக்கெட்டை வச்சுக்கொள்றது. ஸோ இந்த உணவுகள்லேருந்து நாங்கள் கொஞ்சம் எங்களை மாற்றிக்கொள்றது அவசியமாக இருக்கும். இந்த ஸ்நாக் நேரத்தில் வந்து நீங்கள் ஃப்ரூட்ஸை முழுமையாக ஃப்ரூட்ஸை எடுக்கலாம். காலை காலையில் வந்து நீங்கள் ஒரு ஃப்ரூட் சாப்பிடல, வேறு ஏதாவது தோசையும் சட்னியும் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முழு ஆப்பிள் சாப்பிட்றது. அப்படி இல்லைன்னா நட்ஸ் சாப்பிட்றது. இப்போ two table spoon of almond சாப்பிட்றது. ஆமண்ட் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான கொழுப்பை வந்து எங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான நட்ஸை சேர்த்துக்கொள்றது. அல்லது வேர்க்கடலை அப்படின்னு சொல்லுவோம், நிலக்கடலை, கச்சான் அப்படின்னு ஸ்ரீலங்காவில் சொல்லுவோம். ஸோ இந்த உணவுகளை வந்து நீங்கள் உங்களோட உணவில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம் ஒரு ஸ்நாக்காக. ஸோ ஆமண்டை வந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சும் சாப்பிடலாம், சாதாரணமாகவும் சாப்பிடலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்காக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கோன், சோளம் வந்து கொப்ல சோளம் முழுதாக அவிக்கப்பட்ட ஒரு சோளம் சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னால் கேலரி குறைந்த பாப்கார்ன் சாப்பிடலாம். சோளத்தால் செய்த பாப்கார்ன், அதாவது அன்ஸ்வீட்டன் சாதாரணமாக ஒரிஜினல் பாப்கார்ன் வந்து நீங்கள் சாப்பிடலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்காக இருக்கும். அடுத்தது லஞ்ச். நாம் எல்லாருமே வந்து சோறு லஞ்சுக்கு சாப்பிட்டு தான் பழகி இருக்கோம். நம்மளால இந்த மில்லட் சாப்பிடு, ஓட்ஸ் சாப்பிடு, லஞ்சுக்கு வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸை சாப்பிடு அப்படின்னு சொன்னால் பாசிபிளே இல்லை. இது வந்து நமக்கு அப்படி சோறு சாப்பிட்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ நாம் சாதாரணமாகவே நாங்கள் வளமையாக சாப்பிட்ற மாதிரி எங்களோட பிளேட்டை வந்து வடிவமைக்கலாம். இப்போ வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போர்ஷன் கண்ட்ரோல் அப்படிங்கிறது முக்கியமானதுன்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும். ஸோ இதில் எப்படி நாங்கள் இந்த போர்ஷன் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னா, சாதாரணமான ஒரு சராசரியான ஒரு பிளேட்டை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பிளேட்டில் அரைவாசி, ஹாஃப் ஆஃப் the plate வந்து நீங்கள் ஃபைபர் ஃபுட், நார் சத்துக்கள் இருக்கிற பொருட்களால் நீங்கள் நிரப்பிக்கொள்ளணும். அதாவது மரக்கறிகள், நீங்கள் மரக்கறிகள் எந்த வகையிலையும் நீங்கள் சாப்பிடலாம். சலடாக சாப்பிடலாம், அல்லது சாதாரணமாகவே நாங்கள் குக் பண்ணுவோம் இல்லையா, சம்பல் செய்கிறது, சுண்டல் செய்கிறது, கூட்டு செய்கிறது. ஸோ இப்படி உங்களோட மரக்கறிகள், காய்கறிகளை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து கீரை வகைகள். இந்த கீரை வகைகள் அப்படிங்கிறது நிறைய விஷயத்துக்கு வந்து உதவி செய்யுது. உதாரணமாக இந்த வல்லாரை கீரை அப்படிங்கிறது ஃபைபர் மட்டும் இல்லை, இதில் உங்களுக்கு இரும்பு சத்து இருக்குது. அடுத்தது வந்து ஹோமோன்களை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஆற்றல்லாம் இந்த வல்லாரை கீரையில் என்ன கீரை வகைகள் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதில் இருக்க போகுது. ஸோ உங்களோட ஹாஃப் பிளேட்டில் வந்து நீங்கள் காய்கறிகள், கீரை வகைகள், ஸோ இப்படியான இந்த லீஃபி வெஜிடபிளால் நிரப்பிக்கொள்ளலாம். அடுத்த ஹாஃபை வந்து நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உங்களோட வந்து சோறு, ஒரு காவாசுக்கு நீங்கள் சோறு எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் உங்களோட சோறு இந்த கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சாதாரணமாகவே எடுக்கிற இந்த வெள்ளை அரிசியெல்லாம் சிம்பிள் கார்போஹைட்ரேட்ல வரப்போகுது. கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது வந்து இந்த ப்ரௌன் ரைஸ்ல இருக்கிறது, அல்லது நம்ம இந்த கைக்குத்தல் அரிசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நாட்டு அரிசின்னு, இதில் நிறையவே கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் இருக்கு. ஸோ சிறந்தது நீங்கள் இந்த ப்ரௌன் ரைஸ் அல்லது கைக்குத்தல் அரிசி எடுக்கிறது. ஓகே, அது நமக்கு எடுக்க முடியலைன்னா சாதாரணமாகவே நீங்கள் எடுக்கிற அரிசின்னா கூட பரவாயில்ல, போர்ஷன் நல்லாவே குறைச்சி கொள்றது. ஸோ சோறோட அளவை நீங்கள் நல்லா குறைச்சி அடுத்த கா பிளேட்ல வந்து உங்களோட என்னது ப்ரோட்டீன், நீங்கள் எடுக்கிற ப்ரோட்டீன் அளவை கூட்டிக் கொள்ளணும். நீங்கள் வந்து சைவம் சாப்பிட்ற, அதாவது வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரோட்டீனாக நீங்கள் ப்ரோட்டீன் இருக்கிற தானியங்களாக இருக்கட்டும், முளை கட்டின பயறு, அப்படி இல்லைண்டா பன்னீர் சேர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து சோயா வகைகளை சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இப்படி ஏதோ ஒரு வகையில் ப்ரோட்டீனை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இல்லை நீங்கள் நான் வெஜிடேரியன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சிக்கனோ மட்டனோ பீஃபோ நீங்கள் எந்த உணவை எடுக்கிறீங்களோ அதை எந்த வடிவிலையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பேக் பண்ணி தான் எடுக்கணும், கறியாக சமைக்கக்கூடாது அப்படின்னு இல்லை. எண்ணெயோட அளவை சாதாரணமாகவே நீங்கள் குறைத்து கொண்டு கறி ரே ஒரு ஸ்டேட்டில் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அல்ல அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். ஸோ இப்படி சேர்த்து கொள்ளலாம். இந்த நேரம் நீங்கள் இன்னொரு விஷயம்தான் இந்த ஃபேட். நாங்கள் ஏற்கனவே எடுத்துக்கொண்ட இந்த இறைச்சி வகைகள், முட்டை, இதில் எல்லாமே ஃபேட் இருக்கும், நல்ல கொழுப்புகள் இருக்கும். பட் ஸ்டில் நீங்கள் இன்னொன்று அப்படின்னு சொன்னால் தயிர் எடுத்துக்கொள்ளலாம். நல்ல தயிரை வந்து நீங்கள் இந்த உணவோட சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இதெல்லாம் உங்களோட லஞ்ச் பிளேட்டுக்கு ஒரு சரியான ஒரு விகிதாசாரத்தில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் எப்படி சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னா, நாங்கள் நிறைய பேர் வந்து சோறெல்லாம் சாப்பிட்ருவோம். சோறு சாப்பிட முடிஞ்சது அப்புறம் சில நேரம் வயிறு நிரம்பிடும், மற்ற சாப்பிட முடியாது. ஸோ நீங்கள் இதை சாப்பிட்ற நேரம் முதல்ல வந்து உங்களோட ப்ரோட்டீனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட இறைச்சி வகைகள் அல்லது உங்களோட ஒரு பன்னீர், சோயா இந்த மாதிரியான புரோட்டீன் உணவுகளை சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு வந்து நீங்கள் உங்களோட அந்த இலைகள், காய்கறிகள், கீரை வகைகளை சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு இருக்கிற சோறோட மிச்ச காய்கறிகள், மிச்ச புரோட்டீன் அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற நேரம் சம்டைம்ஸ் நமக்கு வயிறு நிரம்பிடும், சாப்பிட முடியாமல் போயிடும். அந்த நேரம் நமக்கு மிச்சமாகிறது என்னன்னு சோறு. ஸோ இப்படி உங்களோட லஞ்சை வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணி கொள்ளலாம். அதோட உங்களோட பகல் உணவுல வந்து நீங்கள் நெய், நல்லெண்ணெய், ஆலிவ் ஆயில் இதெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு சலட் செய்றீங்கன்னா கொஞ்சம் ஆலிவ் ஆயில் விடுறது, கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறது. ஸோ அந்த எண்ணெய்களில் நாங்கள் பொரிக்காம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கொண்டு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது இந்த ஈவினிங் ஸ்நாக். பொதுவாகவே நம்மளோட வெயிட் கூடுறதாக இருக்கட்டும் அல்லது வந்து நம்ம பெரிய ஒரு பிளவுறது வந்து இந்த ஈவினிங் ஸ்நாக்ல தான். பகல் வரைக்கும் சரியாக பேலன்ஸாக சாப்பிட்ருவோம். ஈவினிங் ரொம்ப பசி எடுத்ததுமே நாங்கள் வந்து ஏதாவது ஷார்ட் ஈட்ஸ் அல்லது ஆரோக்கியம் அல்லாத விஷயங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த டீ காஃபி குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நான் இதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி ஹாஃப் கப்பாக நீங்கள் அதை குறைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு half cup of coffee or tea வந்து நீங்கள் எடுக்கலாம். அதோட வந்து இந்த நட்ஸ் அல்லது வந்து ஏதாவது ஒரு பழம் சாப்பிட்றது, நான் சொன்ன மாதிரி இந்த பாப்கார்ன் சாப்பிட்றது. ஸோ இப்படியான விஷயங்களை வந்து ஹெல்த்தி ஸ்நாக்கை வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கொள்ளலாம். ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே நமக்கு வந்து அது வந்து அதில் பொட்டாசியம் இருக்குது, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, அல்லது வந்து பெரிஸ் சாப்பிடலாம். பெரிஸ் உண்மையிலேயே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா சாப்பிடணும்னு நான் கட்டாயம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலை, உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னால் உள்நாட்டு பழங்கள்லாம் கிடைக்காது. பொதுவாகவே இப்போ வந்து நீங்கள் யூகே, யூஎஸ், கனடா போன்ற நாடுகள்ல அப்படின்னு சொன்னால் நமக்கு நம்மளோட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த இந்த கொய்யா மாதிரியான பழங்கள், பப்பாசி பழங்கள் நமக்கு அவைலபிலிட்டி குறைவாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களோட சாப்பாட்டில் நிறைய பெரிஸ் சேர்த்துக்கொள்ளலாம். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி இதெல்லாம் நிறைய சாப்பிடலாம். உள்ளூரில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் நம்மளோட உள்ளூரில் கிடைக்கிற நம்மளோட காய்கறிகள், பழங்கள். ஸோ இதையெல்லாம் நீங்கள் உங்களோட உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த ஸ்நாக்கை நீங்கள் சாப்பிட்டீங்க, உங்களுக்கு அந்த ஸ்நாக் போதுமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்தது டின்னர் டைம். இந்த டின்னர் அப்படிங்கிறது வந்து நிறைய நம்மளோட கல்ச்சரில் எப்படி இருக்குன்னா, டின்னர்னாலே ஒன்பது மணி ஒன்பதரை தான் அப்படிங்கிற ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. ஸோ இந்த பழக்கம் வந்து ஒரு தவறான விஷயம். ஏர்லி டின்னர் எடுக்கணும், அதாவது ஏழரை எட்டு மணிக்கு பிறகு நாங்கள் சாப்பிடக்கூடாது. ஸோ அந்த டைமே எங்களோட டின்னர்லாம் நாங்கள் முடிச்சிடணும். இந்த டின்னருக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் திருப்பி நாங்கள் வெரி ஹெவியாக நாலு இட்லி ரெண்டு தோசை இந்த மாதிரி, அல்லது பூரி, எண்ணெயில் பொரித்த பூரி, இப்படியான உணவுகளை தவிர்த்து கொள்வது உதவியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த முழு தானியங்களாலான ஒரு சப்பாத்தி ஒரு சப்பாத்தி சாப்பிட்றது, அது இடியாப்பம் சாப்பிட்றீங்க அப்படின்னா சாதாரணமாக ரெண்டு இடியாப்பம் சாப்பிட்றது, அதுலேயும் ப்ரௌன் ரைஸில் அந்த இடியாப்பத்தை நாங்கள் செய்து கொள்வது. இதோட வந்து ஒரு பருப்பு, அதாவது ப்ரோட்டீன் இருக்கிற தால் கறி வந்து நீங்கள் சனா ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் அதோட சேர்த்துக்கொள்றது. அதே நேரம் இன்னும் ப்ரோட்டீன் சேர்த்துக்கொள்றது வந்து உதவியாக இருக்கும். உங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் இந்த இடியாப்பம், பராட்டா, புட்டு, தோசை, இட்லி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் பெஸ்ட் விஷயம் வந்து நீங்கள் நீங்கள் பகலைக்கு சமைச்சிருப்பீங்க இல்லையா, சிக்கனோ மட்டனோ கறி இருக்கும் இல்லையா, அதில் ஒரு நல்ல portion of chicken, mutton, beef ஏதாவது ஒரு இறைச்சியோட நீங்கள் வந்து கொஞ்சம் காய்கறிகள், இது நீங்கள் விசேஷமாக உங்களுக்குன்னு சாலட் செய்யணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் பகலில் லஞ்சுக்கு செய்கிறதே கொஞ்சம் எக்ஸஸாக செய்தீங்கன்னா அந்த கறியை ஒரு சப்பாத்தியோடு சாப்பிட்றது அல்லது ஒரு ஆம்லெட்டோடு சாப்பிட்றது. ஸோ இப்படி வந்து நீங்கள் மாடிஃபை பண்ணி கொள்ளலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு விருப்பமான கறிகளையே வந்து நீங்கள் சாப்பிடலாம். சாராம்சமாக என்ன மாதிரியான உணவுகள் நாங்கள் இப்போ சொன்ன இந்த நாலு மீல்லையும் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஹை ஃபைபர், நார்ச்சத்துக்கள் அதிகமான பழங்கள், மரக்கறிகள், காய்கறிகள், கீரை வகைகள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிற பழங்கள், கொய்யா, பப்பாசி, மாதுளம் பழம், அடுத்தது வந்து பெரிஸ், வெளிநாடுகள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் பெரிஸ், கேரட், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் எடுக்கலாம். அடுத்தது அதீத புரோட்டீன் இருக்கிற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அடுத்தது வந்து சத்தான ஆரோக்கியமான கொழுப்புக்கள் இருக்கிற உணவுகள். ஸோ இந்த உணவுகளை உங்களோட உடம்புல அல்லது உங்களோட உணவுல வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இந்த PCOD இருக்கிற பெண்கள் என்ன உணவுகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளணும், எது சாப்பிட்றது மூலமாக எங்களோட வெயிட் கூடுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டிய முக்கியமான உணவு வந்து ஃபாஸ்ட் ஃபுட், துரித உணவுகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பீட்சா, பர்கர், இந்த சிப்ஸ் அல்லது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இந்த மாதிரி உணவுகளை உங்களோட உணவுல உங்களோட அன்றாட உணவுகள்லேருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளணும். கம்ப்ளீட்லி ஜீரோ கட் ஆஃப் அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒகேஷனில் எடுத்துக்கொள்ளலாம். பட் டெய்லி நீங்கள் ஆஃபீஸுக்கு போகிற நேரம் ஒரு பீட்சா வாங்கிட்டு போகிறேன், நான் ஒரு பர்கர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னா அது ஒரு பிழையான முறை. ஸோ நீங்கள் ஒகேஷனில் வச்சுக்கொள்ளலாமே தவிர உங்களோட அன்றாட மீல்ஸை வந்து இதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அடுத்தது ஹைலி ப்ரொசஸ்ட் ஃபுட். இப்போ நம்ம வந்து பராட்டா, சப்பாத்தி இதெல்லாம் கடைகளில் பேக் பண்ணி பேக்கெட்ஸில் வாங்கி ரெடிமேடாக போட்டு சாப்பிடக்கூடியதாக இருக்கும் ஈஸியாக.
இது அல்லது வந்து இந்த சாசேஜஸ், இந்த நகட்ஸ், சிக்கன் நகட்ஸ் இதெல்லாம் வந்து ஹைலி ப்ரொசஸ்ட் ஃபுட்டாக இருக்க போகுது. இது உங்களோட வெயிட்டையும் கூட்டும், உங்களோட இந்த இன்சுலின் பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து லாங் டேர்மில் வந்து நீரிழிவு நோயை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கூட இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஹைலி ப்ரொசஸ்ட் ஃபுட்டை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தவிர்த்து கொள்ளணும். அடுத்ததான் வந்து இந்த டீப் ஃப்ரை பண்ணின ஸ்நாக்ஸ், இந்த போண்டா, பஜ்ஜி அல்லது வந்து பூரி இப்படியான உணவுகளை தவிர்த்து கொள்றதும், ஸ்நாக்ஸ் அப்படிங்கிற பேரில் நம்ம இந்த முறுக்கு, சீடை இதெல்லாம் எடுத்துக்கொள்வோம் இல்லையா, எண்ணெயில் பொரிக்கப்பட்டது, கடையில் வாங்கின பேக்கெட்ஸ். ஸோ இதையெல்லாம் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக விடுறது கூட புத்திசாலித்தனமாக இருக்கும். வேண்டாம், நம்ம இந்த நிலையிலேருந்து வெளியே வரணும், நமக்கு வந்து ஏதோ ஒரு தேவை இருக்குது, நம்மளோட பீரியட்ஸ் நம்ம ரெகுலேட் பண்ணிக்கொள்றது அல்லது குழந்தை பேறு இப்படி ஒரு தேவை இருக்கிற நேரம் நாங்கள் இது இந்த நல்ல பழக்கங்களை அடாப்ட் பண்ணிக்கொண்டு இந்த உணவுகளை விடுறது வந்து உசிதமாக இருக்கும். அடுத்தது இந்த ரீஃபைன் சுகர், சீனி கூடின உணவுகள், இனிப்பு வெல்லம் கூடின உணவுகள், கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் தவிர்த்து கொள்றதும், அதிக அளவில் கெஃபைன் இருக்கிற ட்ரிங்க்ஸ், காஃபி, ஆல்கஹால் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நீங்கள் தவிர்த்து கொள்றதும் வந்து உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து நாங்கள் என்ன மாதிரியான ஹெர்பல் மெடிசின் அல்லது வீட்டிலே இருக்கிற நேச்சுரலான விஷயங்கள் நாங்கள் என்ன எங்களோட உணவில் சேர்த்து கொள்றது மூலமாக இந்த மாடிஃபிகேஷன் நாங்கள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம உணவில் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம்தான் வந்து இந்த கருவாப்பட்டையும் புதினாவும், மின்ட், சினமன். இந்த கருவா புதினா அப்படிங்கிறது வந்து ஒரு சிறந்த உணவாக, சிறந்த ஒரு மூலிகையாக வந்து நிறைய ரிசர்ச் பேப்பர் சொல்லுது. இந்த ஆண்ட்ரோஜன் அப்படிங்கிற ஆண்களுக்குரிய ஹோமோன் சுரப்புகளை வந்து குறைக்கிறதாகவும், அதே நேரம் இந்த ஹோமோன் இர்ரெகுலாரிட்டிஸ் எல்லாம் வந்து இல்லாமல் செய்யறது, ஹோமோனை வந்து ரெகுலேட் பண்ணுறதாக வந்து நிறைய ஸ்டடிஸ் சொல்லுது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டீ எடுக்கிறீங்க, ஒரு பிளெயின் டீ எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்து இந்த கருவாப்பட்டை அல்லது வந்து புதினா அல்லது ரெண்டையுமே நீங்கள் போட்டு அது அந்த ஒரு சுடு தண்ணியில் போட்டால் கூட போதும், அதில் வந்து கொஞ்சம் தேன் விட்டு அப்படி நீங்கள் குடிக்கலாம். ஸோ இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சு வர்றதுக்கு வந்து உங்களோட இந்த ஹார்மோன் ரெகுலேஷன்ஸுக்கு வந்து உதவியாக இருக்கும். இந்த கருவாப்பட்டை புதினா மாதிரியே இன்னொரு பொருள் தான் மஞ்சள். இதுலேயும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது, ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஆற்றலும் இருக்குது. ஸோ நீங்கள் மஞ்சளை உங்களோட உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் எந்த உணவை சமைக்கிறீங்க, கறி சமைக்கிறீங்க அப்படின்னாலும் மஞ்சளை சேர்த்துக்கொள்ளலாம். அது தவிர நீங்கள் எடுக்கிற இந்த ஹெர்பல் டீயில் பிஞ்ச் ஆஃப் மஞ்சள், டர்மரிக் வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மஞ்சள்ல இருக்கிற ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, அதாவது அலர்ச்சி, உடல்ல இன்ஃப்ளமேஷனுக்கு எதிராக தொழிற்படுற ஆற்றல், அது மட்டும் இல்லாமல் இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து இது கூட்டுது. ஸோ இப்படியான இயல்புகள் இருக்கிற இந்த மஞ்சளை நீங்கள் கட்டாயம் இந்த PCOD இருக்கிறவங்க வந்து உங்களோட உட உணவில் சேர்த்துக்கொள்ளணும். இந்த வல்லாரை கீரை, முருங்கை கீரை, எனி கீரை வகைகள் உங்களோட உடம்புல இருக்கிற அயன் அளவை வந்து கூட்டும். இப்போ இந்த பிசிஓடியால் வந்து சில நேரம் உங்களுக்கு இந்த கிளாட்ஸ் பாஸ் ஆகுறது அல்லது நீண்ட நாட்களுக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கிறப்போ உங்களோட உடல்ல இரும்பு சத்தோட அளவு குறையும். ஸோ இந்த வல்லாரை கீரை, முருங்கைக்கீரையெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கொள்றது வந்து அந்த இரும்பு சத்தையும் ரீப்ளேஸ் பண்ணும். அதே நேரம் உங்களோட உடம்புக்கு வந்து உங்களோட ஹார்மோன் ரெகுலேஷன்லையும் இது வந்து செல்வாக்கு செலுத்தும். P C O D இருக்கிற இன்னொரு பிரச்சனையான இந்த மெட்டபாலிசம் அப்படிங்கிற அணுசேப செயற்பாடுகளில் ஏற்படுற பிரச்சனைகளுக்கு இந்த முருங்கைக்கீரை அல்லது வந்து வல்லாரை அப்படிங்கிறது வந்து அந்த அணுசேபத்தை சீராக்கும். ஸோ இதையும் வந்து நீங்கள் உங்களோட உணவு உணவுல டெய்லி சேர்த்துக்கொள்றது கூட உகந்ததாக இருக்கும். அடுத்தது இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு இருக்கிற இன்னொரு பொருள் தான் வந்து வெந்தயமும் கருவேப்பிலையும். இது வந்து நீங்கள் P C O D இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, சுகர் பேஷண்ட்ஸாக இருக்கிறீங்க, சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் செய்து வரலாம். வெந்தயம் கருவேப்பிலை இரண்டையுமே வந்து நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கொண்டாலும் ஓகே, அல்லது நீங்கள் டிரெக்டாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ பவுடர் பண்ணி ரெண்டையும் சம அளவில் பவுடர் ஆக்கி வச்சுருந்துட்டு சுடு தண்ணியில் அது ரெண்டையும் போட்டு நீங்கள் அதை குடிச்சு வரலாம். ஸோ இந்த வெந்தயம் கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து உங்களோட இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸில் ஆக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இன்னொரு டீ தான் வந்து நீங்கள் ஹெர்பல் டீயாக குடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இஞ்சி, லெமன், ஹனி இது மூணையும் சேர்ந்து ஒரு டீயாக நீங்கள் குடிக்கலாம். சுடு தண்ணியில் நீங்கள் விட்டு குடிக்கலாம். அதே மாதிரி வந்து கருஞ்சீரகத்தை உங்களோட உண உணவை சேர்த்துக்கொள்ளலாம். இந்த கருஞ்சீரகம் வந்து உங்களோட உணவு உங்களோட உடலில் இருக்கிற வெப்ப தட்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உண உடலோட மெட்டபாலிசத்தை சீராக்கி அதன் மூலமாக வந்து இந்த ஹார்மோனல் பிரச்சனைகளுக்கு ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் உங்களோட உணவில் கட்டாயம் சேர்த்துக்கொள்ள வேண்டிய மூலிகைகளாக அல்லது வந்து ஒரு நேச்சுரலாக கிடைக்கிற விஷயமா இருக்க போகுது. அது தவிர நீங்கள் நல்லாவே எக்ஸசைஸ் செய்யணும். எக்ஸசைஸ்ன்னா நீங்கள் வந்து ஒரு காலையில் ஒரு அரை மணித்தியாலம், பின்னேரம் அரை மணித்தியாலம் ஒரு வாக் பண்ணுறது. வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நீங்கள் வந்து டாக்ஸியோ அல்லது வந்து பஸ்ஸோ எடுக்காமல் ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் நடந்து வர்றது, இதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அது தவிர கட்டாயம் ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் உங்களுக்கு நல்ல ஸ்லீப் இருக்கணும். தூக்கம் இல்லாமல் இருக்கிறதும் ஹார்மோனில் வந்து பிரச்சனைகளை மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ நல்ல ஒரு தூக்கத்தை வந்து நீங்கள் எப்போவுமே கடைபிடிக்கணும். அது இல்லாமல் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப், ஸ்ட்ரெஸ் இருக்கிற நேரம் நம்மளோட உடம்புல வந்து கோர்டிசோல் அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படும். இதுவும் இந்த இன்சுலினோட வந்து தாக்கத்தை செலுத்தும். உங்களுக்கு வந்து திருப்பியும் இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும். ஸோ நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியாக யோகா, மூச்சு பயிற்சி செய்கிறது, தொழுகை பிரார்த்தனைகளில் ஈடுபடுறது, அல்லது வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணுறது, அல்லது நல்ல ஒரு ஹாபியை எடுத்துக்கொள்வது, நல்ல இசை கேட்கிறது, புத்தகங்கள் வாசிக்கிறது. ஸோ இப்படியான முறைகளில் வந்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸையும் நீங்கள் ரிலீவ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்த முக்கியமான அம்சம் ஹைட்ரேஷன். தண்ணி குடிக்கிறது. நீங்கள் two to three litre water வந்து நீங்கள் எவ்ரிடே குடிக்கணும் கட்டாயம். ஸோ இப்படி உங்களை நீங்கள் நல்லா ஹைட்ரேட் பண்ணிக்கொள்கிற நேரம் வந்து உங்களோட உடல் எல்லா எல்லா செயற்பாடுகளும் சீராக நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன இந்த life style modification, diet modification நீங்கள் ஃபாலோ பண்ணுற நேரம் ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ஆறு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்களோட உடலில் பெரிய ஒரு மாற்றம் நிகழ்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதற்கு பிறகு உங்களோட இந்த P C O D பிரச்சனைகள்லாம் சாதாரணமாகவே அல்லது இயல்பாகவே இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட நீங்கள் சரியான ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்த், ஒரு கைனகாலஜிஸ்டோட உதவியோட சப்போர்ட்டோட நீங்கள் இந்த ப்ரொசஸை சரியாக செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நோய் நிலைமை காணாமல் போகிறதோட இதில் இருக்கிற மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டிஸ் மற்றும் குழந்தை பேரின்மை பிரச்சனைகளும் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு பயனுள்ள தலைப்போட உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.